Hello friends, welcome to G M style channel. Friends, இந்த வீடியோவில் சத்தான முருங்கைக்கீரை பொரியல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான மெத்தடில் பண்ண போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான அளவு முருங்கைக்கீரையை நல்லா ஆஞ்சு தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு சின்ன வெங்காயம் பயன்படுத்தினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயமும் போடலாம், பட் நீங்கள் சாம்பார் வெங்காயம் போட்டு செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், ஜீரகம், இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலெண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சதும் உளுந்தம்பருப்பு போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். உளுந்தம்பருப்பு கொஞ்சம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு கொஞ்சம் உளுந்தம்பருப்பு நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். கீரையோடு ச கடித்து சாப்பிடும்போது அந்த உளுந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் நாலு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். இந்த மூணு சேர்ந்து நல்லா பொரியட்டும். ஜீரகம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். நல்லா கலந்து விட்டுடலாம். ஜீரகம் கருகிடக்கூடாது. உளுந்து நல்லா பொன்னிறமாக வந்துடட்டும். உளுந்து நல்லா செவந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அரிஞ்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயத்தை போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கீரையோடு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது. இதுக்கு வெங்காயம் கொஞ்சம் நீங்கள் அதிகமாகவும் போட்டுக்கலாம். இதுக்கு நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சும்மா ஒரு ரெண்டு மூணு ப கிளறு கிளறுனாலே போதும். இதுக்கு வதங்கணும்னு தேவையில்லை. இப்போது நம்ம ஆஞ்சு வச்ச கீரையை நல்லா பிழிஞ்சு போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இருக்க தண்ணியே போதும். கீரையில் இருக்க ஒட்டிகிட்ருக்க தண்ணியே போதும். நல்லா அலசிருங்க கீரையை. அலசிட்டு பிழிஞ்சு அப்படியே போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரை வந்து ரொம்ப ஆரோக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். வாரத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக பெண்கள் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டதுக்கப்புறம் நம்ம நல்லா கிளறி விட்டுறணும். ஏன்னா நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா கட்டி சேர்ந்துடும் கீரை, கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் கீரையை நல்லா புழிஞ்சு போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விடணும். அடி ஒட்ட கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், கிளறினோடனே கொஞ்சம் வதங்கிரும். வதங்கினோடனே மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, போட்டு நல்லா கிளறி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இது டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது முருங்கைக்கீரையை. பாருங்கள், நான் தண்ணியே ஊற்றலை, அதில் இருக்க தண்ணியிலே நல்லா வதங்கிருச்சு. ஒரு மூணு நிமிஷம் மட்டும் மூடி வச்சு வேக வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ் கீரையை. இப்போது நம்ம ஒரு தேங்காய் பத்தையை மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுவையான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்ப சிம்பிள் மெத்தடில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வாரத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஆரோக்கியமான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய GM style சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அழகாக ரெடி ஆயிடுச்சு முருங்கைக்கீரை. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் friends. Please subscribe my G M style channel. Thanks for watching friends. Bye.